ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ரெண்டு வகையான தோசை தான் பண்ண போகிறோம். ரெண்டு வகையான தோசையை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக தக்காளி ரவா தோசை தான் பண்ண போகிறோம். தோசை பண்ணுறதுக்கு மிக்சி ஜாரில் 4 வரமிளகா சேர்த்துடலாம். ஒரு துண்டு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துடலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 2 தக்காளியை கட் பண்ணி போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துடலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துடலாம். இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு, தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்ச மாவை ஒரு பவுலில் மாற்றி வச்சிடலாம். இப்போ இது கூட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்துடலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இப்போ மூடி போட்டு ஒரு ரவையை 15 நிமிஷத்துக்கு நல்லா ஊற வச்சிடலாம். இப்போ ஒரு 15 நிமிஷமாக ரவை நல்லா ஊறிடுச்சு. இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ ரொம்ப திக்காக இருக்கிறதுனால எக்ஸ்ட்ரா ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்துடலாம். தோசைக்கு மாவு ரெடியாக இருக்குது. அடுப்பில் தோசைக்கல் வச்சு சூடுபடுத்திருக்கிறேன். தோசைக்கல் சூடானதும் அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு தோசை மாவு எடுத்து தோசை ஊற்றிடலாம். தோசைக்கு மேலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுடலாம். தோசை ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டுடலாம். ரெண்டு சைடும் நல்லா வெந்ததுக்கப்புறமா எடுத்துடலாம். ரொம்ப டேஸ்டான தக்காளி ரவா தோசை ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக மணத்தக்காளி கீரை தோசை தான் பண்ண போகிறோம். தோசை பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துடலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துடலாம். ஒரு 4 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துடலாம். 10 போல் சின்ன வெங்காயம் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இதெல்லாம் நல்லா வதங்கினதும் இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு மணத்தக்காளி கீரை சேர்த்துடலாம். மணத்தக்காளி கீரை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். கீரை நல்லா வதங்கினதும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் மாற்றி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ தோசை மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். தோசை மாவில் நம்ம ரெடி பண்ணி வச்ச மணத்தக்காளி கீரை பேஸ்ட்டை சேர்த்துடலாம். சேர்த்து ஒரு கரண்டியை வச்சு மாவோட நல்லா கலந்துடலாம்.
இது கூட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ தோசை பண்ணுறதுக்கு மாவு ரெடியாக இருக்குது. அடுப்பில் தோசைக்கல் வச்சு சூடுபடுத்திருக்கிறேன். தோசைக்கல் சூடானதும் அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு தோசை மாவு எடுத்து தோசை ஊற்றிடலாம். தோசைக்கு மேலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுடலாம். தோசை ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டுடலாம். ரெண்டு சைடும் நல்லா வெந்ததுக்கப்புறமா எடுத்துடலாம். ரொம்ப ஹெல்த்தியான மணத்தக்காளி கீரை தோசை ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.